Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரி செலுத்துவோர் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் கொடூரம், குடும்பஸ்தர் கொலை, சந்தேக நபர்கள் கைது. வலுப்பெற்று வரும் குறைந்த காற்றழுத்த மண்டலம் எதிர்வரும் நாட்கள் தொடர்பில் அவசர எச்சரிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை பிரித்தானியாவிடம் தஞ்சம் கோரிய இலங்கையர். வடக்கு கிழக்கில் இரண்டாயிரத்து ஐநூறு புதிய வீடுகள், அரசு தரப்பின் மகிழ்ச்சியான அறிவிப்பு. இராணுவ வீரர்களின் பெற்றோருக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. கோர விபத்து, மருத்துவ பீட மாணவன் பரிதாபமாக பலி. கொழும்பில் உள்ள பிரபல உணவகத்தில் கொடூரமாக தாக்கப்பட்ட குழுக்கள், பின்னணி என்ன? நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பத்து பேர் மரணம். சீரற்ற காலநிலையால் யாழில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு நபர்கள் பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் வரி செலுத்துவோர் எண்ணிக்கை இரண்டு லட்சமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் பதினெட்டாயிரம் புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ருக்தேவி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். இந்த ஆண்டின் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு கடந்த ஆண்டை விட பதினெட்டு வீதம் அதிக வருமான இலக்கு வழங்கப்பட்டிருந்தது. கடந்த வாரத்தில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் வரலாற்றில் பெறப்பட்ட அதிகபட்ச வருமான இலக்கான இரண்டு டிரில்லியன் ரூபாவை தாண்டி வருமானம் ஈட்ட முடிந்தது. இந்த நேரத்தில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இரண்டாயிரத்து எண்பது பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டி உள்ளது என்று தெரிவித்தார். கிளிநொச்சி ஸ்கந்தபுரம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தி ஆறு வயதுடைய கதிரவேலு சிவராசலிங்கம் என்கின்ற குடும்பஸ்தரே குடும்ப தகராறு காரணமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தின் பின்னர் நேற்றிரவு கொலை செய்யப்பட்டவரின் மருமகன், மருமகனின் சிறிய தந்தை இணைந்து தாக்குதலை நடத்தி தலைமறைவாகி இருந்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் சந்தேக நபர்கள் இருவரும் அக்கராயன் பிரதேச போலீசாரால் இரவு பதினோரு மணியளவில் முறிப்பு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் அக்கராயன் குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வலுப்பெற்று வரும் குறைந்த காற்றழுத்த மண்டலம் காரணமாக இன்று முதல் எதிர்வரும் நாட்களில் மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென், ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான நிலைமை இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்குள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை ஏற்பட வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் மேல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேல் ஓரளவு கனமழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டத்தில் மணிக்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடைக்கிடையே ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இன்று முதல் முப்பதாம் தேதி வரையில் வெள்ளப்பெருக்கும் அபாயம் இருப்பதால் முன்கூட்டிய எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் நடைபெற்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இலங்கையில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்த ஒருவர் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது நாட்டுக்கு திரும்பினால் தாமும் தமது குடும்பமும் பல்வேறு பிரச்சினைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என தெரிவித்தே அவர் தஞ்சம் கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரியில் இலங்கை அதிகாரிகளால் அவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. எனினும் சில மாதங்களுக்கு பின்னர் அவர் தமது மனைவியுடன் இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே அவரும் அவரின் மனைவியும் பிரித்தானியாவில் அடைக்கலம் கோரியுள்ளனர். இதேவேளை பிரித்தானியாவுக்கு சென்று இரண்டு வாரங்களுக்கு பின்னர் அவரை சந்தேக நபராக கருதி இலங்கை அதிகாரிகள் பிடியாணை பிறப்பித்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அவரது புகலிட கோரிக்கையை பிரித்தானியா நிராகரித்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் அந்த முடிவுக்கு எதிராக அவர் தாக்கல் செய்த மேன்முறையீடும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் குடியேற்ற தீர்ப்பாய நீதிபதி ஒருவரால் நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் யுத்தம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்தும் மீள்குடியேற்ற உட்கட்டமைப்பு வசதிகள் முழுமை பெறவில்லை என வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் மீள்குடியேற்றத்துக்காக அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட அபிவிருத்தி மற்றும் பெருந்தோட்ட மக்களுக்கான வீடமைப்பு குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டு பாதீட்டில் போதுமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட பகுதிகளின் உட்கட்டமைப்பு மற்றும் நீர்ப்பாசன திட்டம் தொடர்பிலும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் மீள்குடியேற்றத்துக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படும். இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் நிலவும் மீள்குடியேற்ற பிரச்சினையில் விரைவில் தீர்வு காணப்படும் என அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இறந்த மற்றும் அங்கவீனமடைந்த இராணுவ வீரர்களின் பெற்றோருக்கு வழங்கப்படும் பெற்றோர் பராமரிப்பு கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தவறான அறிக்கை ஒன்று பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு தெளிவுபடுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் இராணுவ வீரர்கள் சேவை அதிகார சபையின் பெற்றோர் பராமரிப்பு பிரிவின் தலையீட்டின் மூலம் கொடுப்பனவு தொடர்ந்து வழங்கப்படும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தற்போது ஒரு தவறான அறிக்கை பரப்பப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த தகவல் முற்றிலும் தவறானது என்றும் மற்றும் கொடுப்பனவை நிறுத்தி வைக்க அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் சைக்கிள் விபத்தில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவன் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் மட்டக்களப்பு வந்தாறுமூலை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ஒரு குழந்தையின் தந்தையான இருபத்தி மூன்று வயதுடைய எம் மசூத் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேற்படி மாணவன் கிழக்கு பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் இருந்து ஓட்டமாவடிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த உளவு இயந்திரம் திடீரென வலதுபுறம் உள்வீதிக்கு மாறிய வேளை அதனுடன் மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளது. இதன்போது உளவு இயந்திரத்துக்கும் இழுவைப்பட்டிக்கும் இடையில் மோட்டார் சைக்கிள் சிக்கியுள்ளது. தலையில் பாரிய காயம் ஏற்பட்டு இரத்த பெருக்கினால் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பில் ஏறாவூர் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உளவு இயந்திரத்தின் சாரதி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உளவு இயந்திரம் மற்றும் மோட்டார் சைக்கிளும் காவல்துறையினரினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி எம் எஸ் எம் நசீர் சம்பவ இடத்தை பார்வையிட்ட பின்னர் விசாரணையை மேற்கொண்டார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கொள்ளுப்பட்டியில் உள்ள ஹோட்டலில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஹோட்டல் நிர்வாகம் தெளிவுபடுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் பரவி வரும் காணொலியில் ஹோட்டல் ஊழியர்களால் வாடிக்கையாளர்கள் தாக்கப்படுவது போன்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. எனினும் உண்மையில் வாடிக்கையாளர்களால் கொடூரமான முறையில் ஊழியர்கள் தாக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக ஹோட்டல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
சம்பவம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் தற்போது பரவி வரும் சம்பவத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். சமூக ஊடகங்களில் பகிரப்படும் காணொலிகள் எங்கள் ஊழியர்கள் தாக்குவதினை மாத்திரம் காட்டுகின்றன. ஆனால் இதற்கு வழிவகுத்த நிகழ்வுகள் அதில் உள்ளடங்கப்படவில்லை. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை உணவகம் முழு கொள்ளளவுடன் இருந்தபோது ஒரு குழுவினர் வருகை தந்து உணவினை ஆர்டர் செய்தனர். சுமார் முப்பது நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று பணியாளர் பணிவுடன் தெரிவித்தார். குறித்த குழுவினர் பலமுறை ஹோட்டலுக்குள் வந்தபோதும் அமர்வதற்குரிய இடம் கிடைக்கவில்லை என அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது முறையாக திரும்பி வந்தபோது உணவகம் அப்போதும் நிரம்பியிருந்ததால் அவர்களிடம் மீண்டும் கூறப்பட்டது. இதன்போது ஆத்திரமடைந்த குழுவினர் திடீரென எங்கள் ஊழியர்களை தாக்கியதாகவும் நான்கு ஊழியர்கள் காயமடைந்ததாகவும் அதில் ஒருவருக்கு தலையில் காயம், மற்றொருவருக்கு விரல்கள் உடைந்ததாகவும் இருவர் இன்னும் பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையில் பத்து பேர் வரை உயிரிழந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பதுளை, ஹம்பாந்தோட்டை மற்றும் கேகாலை மாவட்டங்களில் மரணங்கள் பதிவாகியுள்ளதாக நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட அறுபத்தி ஏழு பேர் மூன்று பாதுகாப்பான மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சீரற்ற வானிலையால் களுத்துறை, காலி, யாழ்ப்பாணம், பதுளை, கேகாலை, இரத்தினபுரி, ஹம்பாந்தோட்டை, நுவரெலியா மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக அடங்குகின்றன. சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் எண்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. அத்தோடு ஒன்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அதேவேளை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.